Hi friends, welcome to Spare Kitchen Karur. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் தாங்க. எல்லா வீட்லேயும் பர்த்டேனா இந்த ஸ்வீட் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு நேரம் தெரிஞ்சிருக்கும், கேசரி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேசரியில் நம்ம வந்து அடிஷ்னலாக ஒரு பொருள் ஆட் பண்ணுறோம். அது என்னன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேர் கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க.
கேசரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ரவையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி ரவையை நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரவையோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுத்துக்கலாங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு முக்கால் டம்ளர் ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி சூடு ஏறினா போதுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அதை ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே ஒரு table spoon refined oil add பண்ணிக்கலாங்க, சன்ஃப்ளவர் ஆயில். ஃபஸ்ட்டு நம்ம நட்ஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஜவ்வரிசி இதில் ஆட் பண்ணியிருக்கனால தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ரவையை ஆட் பண்ணி நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. ஜவ்வரிசி நீங்கள் ஆட் பண்ணல விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணால் சரியாக இருக்குங்க கேசரிக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை ஆட் பண்ணிவிட்டு கட்டிகள் இல்லாமல் இதை கலந்து விட்டுறலாங்க. இதில் ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க, ஸ்வீட்னஸை எடுத்து கொடுக்கறதுக்கு. அடுத்து இதில் ஃபுட் கலர் நீங்கள் விருப்பப்பட்ட கலரை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டிப்பட்டதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஜவ்வரிசி சீக்கிரம் வெந்துடும். ஜவ்வரிசி ஆட் பண்ணி ரெண்டு நிமிஷம் கழித்து இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டம்ளர் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோட ஸ்வீட்டு கரெக்டாக இருக்கும் ஒரு டம்ளர் ஆட் பண்ணுறது. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் ஏதோ ஒன்று ஆட் பண்ணிடலாங்க.
அவ்வளோதாங்க, டேஸ்டான ஜவ்வரிசி ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நட்ஸையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எங்களுக்கு இந்த பதத்தில் சாப்பிட தான் பிடிக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜெல்லி மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு எங்கள் அம்மா வந்து சின்ன வயசில் கேசரி செஞ்சு தரும்போது பிளேட்டில் அப்படியே ஆயில் அப்ளை பண்ணி இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க பிளேட்டுக்கு. அதை அப்படியே ஷேப் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு டப்பாவில் போட்டு வச்சுருவாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு டூ டேஸ் ஸ்நாக்ஸாக இருக்கும். இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காவும் சர்க்கரையும் அரைச்சி நான் அந்த பவுடரை ஆட் பண்ணியிருக்கேங்க. அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஜவ்வரிசியை நம்ம ஆட் பண்ணியிருக்கனால கேசரி சாப்பிடும்போது நடுவில் அது கடிப்பட்டு டேஸ்ட்டு சூப்பர்பாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.